kurangu bommai திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானவர் nithilan swaminathan. இந்த படம் மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்து நல்ல வரவேற்பையும் பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளுக்கு பின் நித்திலன் இயக்கத்துல கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தான் maharaja திரைப்படம். மக்கள் செல்வன் vijaysethupathi இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. மேலும் பிரபல இயக்குனரும் நடிகருமான anuragkhasyap வில்லனாக நடிக்க நட்டி நட்ராஜ், மம்தா மோகன்தாஸ், அபிராமி, சிங்கம் புலி உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளிவந்த இந்த படமானது பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. முதல் மூன்று நாட்கள்ல வசூலில் சாதனை படைத்த maharaja திரைப்படத்தின் நான்கு நாட்கள் வசூல் குறித்து விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படமான maharaja திரைப்படம் கடந்த நான்கு நாட்களில் உலகளவில் ரூபாய் முப்பத்தி எட்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதனை வைத்து பார்க்கும் பொழுது இந்த வாரத்தின் இறுதிக்குள் இந்த படம் ரூபாய் ஐம்பது கோடி பாக்ஸ் ஆபீஸில் இணைந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.